ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைய ரெசிபி ஜவ்வரிசி வடைங்க. செய்முறை பார்க்கலாம் வாங்க. ஜவ்வரிசியில் வந்து நம்ம வத்தல் போட்டிருப்போம், பாயாசம் வச்சு சாப்பிட்ருப்போம். எது செஞ்சாலுமே ஜவ்வரிசியில் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. வத்தல் வந்து போட்டு நம்ம பொரித்து சாப்பிடும்போது எல்லா சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிடுவோம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதை வச்சு வடை ரெசிபி செய்திருக்கேன். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஜவ்வரிசி வந்து ஊற வச்சுக்கணுங்க. நம்ம சாயந்தரம் செய்கிறோம் அப்படின்னா ஒரு 5 மணி நேரம் அளவுக்கு ஊறணும். இல்லை உங்களுக்கு டக்குன்னு ஊறணும் அப்படின்னாக்கா நம்ம சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு ஊறி வந்துடும். ஆனால் ஜவ்வரிசி வந்து நல்லா மாவாக நசுங்கிற அளவுக்கு நல்லாவே ஊறி வந்துடணுங்க. அது ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வடித்து எடுத்துக்கலாம் தண்ணியை, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு வந்து 150 கிராம் இருக்குங்க. ஜவ்வரிசி வந்து 200 கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தேன். இப்போ வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ப்ரெட்டு வந்து 7 ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்துருக்கேங்க. இது வந்து மிக்சியில் போட்டு நல்லா தூளாக நுணுக்கி எடுத்துக்கலாம். 200 கிராம் ஜவ்வரிசிக்கு 7 ப்ரெட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குதுங்க. நான் இதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து பிசைஞ்சேன். சும்மா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினிங்கன்னா அப்படியே நம்மளுக்கு தூளாக வந்துடும். ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி போட்டுட்டேங்க. இப்போ ரெண்டாவது பேட்சையும் அரைச்சிருக்கேன். அதுவும் அதில் சேர்த்துட்டு பிசைஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம அந்த ஜவ்வரிசியில் இருக்கக்கூடிய ஈரமே போதும். அந்த ஈரத்தில் எல்லாமே கலந்து விட்டுடுங்க. ப்ரெட்டை வந்து எக்காரணத்தை கொண்டும் தண்ணியில் நினச்சி போடாதீங்க. போட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம பிசைஞ்சு வடை போடுறதுக்கு அவ்வளோ இதாக வராது. இப்போ மீதி இருக்கிற ப்ரெட்டையும் நான் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கலைங்க. அந்த ஜவ்வரிசியில் இருக்கக்கூடிய ஈரத்திலே எல்லாத்தையுமே பிசைஞ்சு நல்லா வடை சுடுற அளவுக்கு பதமான அளவுக்கு மாவு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாழை இலையில் வந்து ஆயில் தடவிட்டு வடையை தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாதுங்க. மிதமான சூட்டில் வச்சுருந்து வடையை போடுங்க. அப்போ தான் நல்லா ஸ்கிரிஃபியாக நம்மளுக்கு வெந்து வரும். ரொம்ப ஹீட்டாக இருக்கிற எண்ணெயில் போட்டுட்டிங்கன்னா அப்படியே கரிஞ்ச மாதிரி ஆகிடுங்க. மிதமான சூட்லேயே வச்சுருங்க. சிம்லேயே வச்சுருங்க ஸ்டவ்வையும். எப்படியும் வடை வேகிறதுக்கு நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆகும். வடை வந்து ரொம்ப பொறுமையாக தாங்க வேகும். ரொம்ப அர்ஜென்ட் பட்டு எடுத்துடாதீங்க. அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வச வசன்னு போயிடும். மேலே வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மையே இருக்காது. நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுங்க. இப்போ வடையை வந்து அப்பப்போ நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. ரெண்டு சைடும் நல்லா வெந்து வரும். அப்போ தான்.
இப்போ சூப்பரான ஜவ்வரிசி வடை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, சொல்லவே தேவையில்ல. மசால் வடையை விடவே இந்த ஜவ்வரிசி வடை ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் சூடாகவே சாப்பிட்றணும். ஆறி போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு லப்பர் மாதிரி தாங்க இருக்கும். சூடாகவே செஞ்சு சாப்பிட்ருங்க. மீதி மாவு இருந்தால் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு ஈவினிங்காக கூட செஞ்சு சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்டாலும் சூடாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி வடைக்கு சைடிஷ்ன்றதே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கு. அப்படி தேவைன்னா தேங்காய் சட்னியும் புதினா சட்னியும் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லா தான் இருக்குங்க. அதுக்குமே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.